கட்சி பேரு திமுக, திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லுவீங்க.
ஆமாங்க, ஆமா,
ஆனா அதோட ஒரிஜினல் பேரு திருடர்கள் முன்னேற்ற கழகம்.
கரெக்டா சொன்னீங்க.
ஆட்சியில இருக்கும்போது எந்த நாளும் பண்ண மாட்டீங்க.
ஆமா,
அதே எதிர்கட்சியா இருக்கும்போது தப்ப தட்டி கேட்பன்னு ஒரு நாடகம் போடுவீங்க.
கரெக்டா புரியுங்க.
எலெக்ஷன் வந்தா போதும் ஓட்டு வாங்குறதுக்கு புதுசா ஒரு திட்டம் திட்டுவீங்க. இப்போ உங்களோட ஸ்டாலின் ஒரு ஸ்கீம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமா
ஆனா மக்களுக்கு தெரியாது உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு.
ஆமா ஆமா
ஓரணியில் தமிழ்நாடு மக்கள் உங்க கட்சியில இணைக்கலான்னு பாக்குறீங்க. அப்படியே மக்களுக்கு அது மூலமா பணம் பொருள்னு கொடுத்து ஓட்டு வாங்கிடலான்னு பாக்குறீங்க.
ஆமா ஆமா ஆமா.
நீங்க திரும்ப ஆட்சிக்கு வந்தா என்ன பண்ணுவீங்கன்னு சொல்ல கேளுங்க.
சொல்லுங்க.
செய்வேன்னு சொன்ன திட்டங்களை ஆரம்பிப்பீங்க. அதுக்கப்புறம் அதுக்கு வர மீதியை அப்படியே அபேஸ் பண்ணிடுவீங்க.
ஆமாங்க,
அடுத்த 5 வருஷத்துக்கு சங்கிலி பருப்பு தாலி எருப்புன்னு தமிழ்நாட்டையே ஒரு வழி பண்ணிடுவீங்க.
ஆமா.
5 வருஷத்துல 5 செஞ்சுரிக்கு தேவையான சொத்துக்களை மட்டும் சேர்த்து வச்சுப்பீங்க. ஆனா மக்களுக்கு என்ன நல்லதும் பண்ண மாட்டீங்க.
ஆஹா, அடாடா அடாடா அடாடா, ஐயா நீங்க என்னையா ஜோசியர்.